Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ரோகிணி போயிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஆன்ட்டி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்கடி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோகிணி கிட்ட வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து, நீ பணக்காரின்ற விஷயம் ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சால் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவாங்கன்றது உனக்கு தெரியும். ஒருவேளை நீ சொல்லா கட்டியும் அங்கே என்ன நடக்குன்றது உனக்கே தெரியும். அப்படின்னா உன்னுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், ஏன் உன் குடும்பத்தை விட உன் புருஷனை பொறுத்த வரைக்குமே நீ வந்து பணக்காரியா இருக்கிறதுனால மட்டும்தான் அங்கே உனக்கான மதிப்பு இருக்கு, வேற எதுவும் கிடையாது. அதுவே ஸ்ருதி ரியல் பணக்காரி, மீனா வந்து ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய இன்கம்மை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நீ தான். பேசாம உனக்கு ஒன்று சொல்லட்டுமா, மனோஜ் கிட்ட நல்லபடியா அவன் ஒரு நல்ல மூட்ல இருக்கும்போது இந்த விஷயத்த சொல்லி இதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறது தான் உனக்கு நல்லது. இல்லைன்னா நடக்க போற பிரச்சனை இன்னும் இருக்க இருக்க இன்க்ரீஸ் தான் ஆகும். புருஷன்கிட்ட உனக்கு சொல்ல தயக்கமா இருந்தா உன்னுடைய மாமனார் கிட்ட சொல்ல, உன் மாமனார் ரொம்பவே நல்லவரா இருக்காரு, நீ பண்ண தப்ப கூட அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயமா பண்ணல. அதுவும் இல்லாம உன் மாமியாருக்காக உனக்காக சப்போர்ட் பண்ணி உன் மாமியார் கிட்ட பேசியிருக்காங்க. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது உன்னுடைய மாமனார் நல்லவர் மாதிரி தான் இருக்கு, அவர்கிட்ட விஷயத்த சொல்லுடின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட ரோகிணி ஆமா அவர்கிட்ட உண்மையை சொல்ல தான் போறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.